ஹாய், நான் மேகலா. குலதெய்வத்திற்கு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றலாமா? குலதெய்வத்துக்கு இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. பசுனை, இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய் இந்த மூன்று எண்ணெயும் கலந்து கூட நம்ம தீபம் ஏற்றலாம். இழுப்பெண்ணெய் தீபம் ஏற்றினால் மன அமைதி கிடைக்கும். குலதெய்வத்துக்கு வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும், வீட்டில் அமைதியும் ஆனந்தமும் இருக்கும். வீட்டில் குலதெய்வத்துக்கு முன்னாடி வேப்பெண்ணெய் தீபம் ஏற்றினால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள்லாம் நீங்கி நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு மண்பானை எடுத்துக்கணும். அந்த மண்பானையில் தண்ணி ஊற்றி, தண்ணியில் மஞ்சள், பச்சை கற்பூரம், கொஞ்சம் வேப்ப இலை இருந்தால் வேப்ப இலையை அதில் சொருவி வச்சுட்டு, அதற்கு மேலே ஒரு தட்டு வச்சு, அந்த தட்டுமே மண் தட்டாக இருக்கணும். அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். அந்த மண் தட்டுக்கு மேலே செம்பு விளக்கு வச்சு வேப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். நம்ம வீட்டோட வ வ நிலவாசல் பக்கத்தில் மாடம் வச்சு அந்த மாடத்தில் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி நிலவாசல் பக்கத்தில் குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றினால் நம்மளுக்கு இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கி குலதெய்வத்தோட ஆசி நம்மளுக்கு கிட்டும். Thank you.